மன்னார்கோவில் பஞ்சாயத்தின் அவலநிலை. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் சட்டமன்றத்திற்குட்பட்ட மன்னார்கோவில் பஞ்சாயத்தை சார்ந்த பொன்னகரில் வசிக்கும் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைக்கு சென்று வர வழிபாதை இல்லாமலும் தெருவிளக்கு இல்லாமலும் மிகுந்த வேதனை அடைந்துள்ளனர். மேலும் அவசர சிகிச்சைக்கு கூட ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வர இயலவில்லை. இதனால் உயிரிழப்பு வரை ஏற்படுகிறது. மேலும் மழை காலங்களில் மழையால் பாதிப்பு ஏற்படுகிறது. எப்போதும் குடிக்க தண்ணீர் கிடையாது. ஆனால் ஆட்களே இல்லாத பகுதிகளில் அரசு ஜலஜீவன் குடி தண்ணீர் இணைப்பு அளித்துள்ளனர் என இது குறித்து பலமுறை அப்பகுதி பொதுமக்கள் மன்னார்கோவில் பஞ்சாயத்தில் முறையிட்டும் எந்த பயனும் இல்லை. மேலும் அப்பகுதியில் அரசு கட்டி கொடுத்த வீடுகளில் அநேக மக்கள் குடியேறவில்லை. அத்தியாவசிய வசதி இல்லாததால் அச்சப்படுகின்றனர் எனவும் இந்நிலையில் பொன்னகர் வாழ் பொதுமக்களின் அத்தியாவசிய தேவை நடக்குமா? பஞ்சாயத்து தலைவர் மற்றும் துணைத் தலைவர் தங்களது கடமைகளை செய்வார்களா என கனத்த மனதுடன் கூறியுள்ளார்கள் அப்பகுதி பொதுமக்கள்.
வணக்கங்க ஐயா, என் பேர் உலகநாதன். நான் இந்த முதல் தெருவில் அந்த முதல் வீட்டில் குடியிருக்கிறேன். ஆமாம், இந்த ரோடு இருக்கிற வசதி வந்து சரியில்லை. இன்னைக்கு வந்து எனக்கே ஒரு ஹார்ட் அட்டாக் இன்னைக்கு வந்தது. இப்போ இந்த கொஞ்ச நேரத்தில் வந்துன்னு வைங்களேன், இன்னும் இந்த இடத்துல இருந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகணும்னா ரொம்ப கஷ்டம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியம். ரொம்ப எங்களுக்கு வயிற்று பசியை விட முக்கியமான சோத்தை விட முக்கியமான வழி இந்த ரோடு எங்களுக்கு. இங்கே இருந்து எங்களுக்கு பொண்ணு ரோடை தொடுறதுக்கும் இந்த பக்கம் அம்பாசமுத்திரம் ரோடை தொடுறதுக்கும் எங்களுக்கு ரோடு வசதி பண்ணி கொடுங்க.
எத்தனை வருஷமா சார் இப்படி இருக்கீங்க?
ஐயா, நாங்கள் இப்போ 2 வருஷமா இதே நிலைமையில தான் இருக்கிறோம்.
5 வருஷமா ஆள் இருக்காங்க.
நான் 2 வருஷம் ஆச்சு இந்த ஏரியாவுக்கு குடி வந்து 2 வருஷம் ஆகுது. 2 வருஷமும் இதே கண்ட்ரோல் தான், வேற இல்ல. மழை பெஞ்சு அதிகமா தண்ணி வந்துடுது அப்படின்னு சொன்னா அந்த குளத்துல இருந்து கூடி தண்ணி வரும். இங்க வந்துடுதுன்னா ஒருத்தர் வேலைக்கு போக முடியாது, வெளியே எங்கேயும் போக முடியாது.
வெளியே போக முடியாது,
சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. இந்த ட்ரிப் எல்லாம் வந்து லயன்ஸ் கிளப்ல இருந்து வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. ஆமா, சாப்பாடு கொடுத்தாங்க.
வேற பஞ்சாயத்துலேருந்து ஒன்றும் பஞ்சாயத்துலேருந்து யாரும் வந்து பார்க்கவே இல்லை.
யாரும் வந்து பார்க்கல. இது வரைக்கும் எந்த அதிகாரியும் வரல. கலெக்டருக்கும் தெரியாது. பிரசிடென்ட்டுக்கு சொன்னேன், பிரசிடென்ட் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க, ஓட் லிஸ்ட்டை நீங்க இங்க மாத்துங்க, எல்லாரும் ஓட்டர் ஐடியை நீங்க இங்க மாத்தி எங்களுக்கு ஓட்டு போட்டா தான் நாங்க செய்ய முடியும்.
இப்போ உங்களுக்கு ஓட்டு எங்க இருக்கு?
நான் ஓட்டர் ஐடி எல்லாம் இங்க எழுதி கொடுத்தாச்சு, மாத்திட்டேன். எனக்கு இன்னும் பிரிண்ட் ஆகி வரல.
எத்தனை இருக்குங்க ஓட்டு இருக்குமா?
இங்க வந்து எல்லாத்துக்கும் இருக்கு.
இருக்கிறவங்க எல்லாருக்குமே
ஓட்டு வந்து 100 பேர் இருக்காங்களா?
இப்போ கூட நான் இந்த இதெல்லாம் பூரா எல்லாம் வீடியோ என் செல்லுல வச்சிருக்கேன்.
இல்ல ஓட்டு சார், ஓட்டு வந்து எங்க, ஓட்டு எங்க இருந்தா என்ன சார்? சார் ஓட்டு எங்க இருந்தா என்ன? நீங்க வந்து இந்திய குடிமகன்.
இந்திய பஞ்சாயத்துக்கு வரி கட்டுறோம்.
நீ எங்கனாலும் இருக்கலாம், சரிங்களா? அதனால நம்ம எங்க தங்கி இருந்தாலும் சரிதான்.
நாங்க பஞ்சாயத்துக்கு வந்து வீட்டு தெருவை ரசீது கட்டு தான் கரண்ட்
சரிங்களா? எங்க தங்கி இருந்தாலும் நமக்கு அடிப்படை வசதி பண்ண குடிக்கிறது தான் கவர்மெண்ட் இருக்கு.
வசதி முக்கியமா நாங்க வந்து
அதுக்காக நீங்க ஓட்டு இல்லைன்னு இந்த வார்த்தை சொல்லக்கூடாது யாரும்.
எங்களுக்கு வந்து நீங்க சொத்து சுகம் தாங்க.
இப்படி பார்த்தா இவங்க ஓட்டு நிறைய பேருக்கு ஓட்டு இருக்கு.
ஒரு 10 லட்சம் கொடுங்க, 20 லட்சம் கொடுங்க. எங்களுக்கு பொதுமக்கள் நாங்க நடமாட எங்களுக்கு ரோடு வசதி வேணும். இந்த பாருங்க, இந்த சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. இது எவ்வளவு அருமையா போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இந்த சிமெண்ட் ரோடு எவ்வளவு அருமையா போட்டிருக்காங்க.
ஓட்டு இருந்தா இங்க எல்லா வசதியும் செஞ்சு தருவோம். நான் கவுன்சிலர் தான். எனக்கு
அங்கிட்டும் இல்லாம இங்கிட்டும் இல்லாம
அப்படி வந்து சொல்றது யாருமே ரைட்ஸ் கிடையாது.
நிதி எப்படி ஒதுக்க முடியும்? எனக்கு இங்க ஓட்டு இருந்தா தான் நான்
ரூல்ஸ் வந்து எல்லாத்துக்கும் ஒண்ணுதான்.
இந்த செடி
இடத்துக்கு எதுவுமே பைப் லைன்ல பணம் கட்டல, பைப் லைன் போட்டிருக்காங்க. இங்க ஆளே குடி இல்ல, ஆனா பைப் போட்டு
போர்டை பாருங்க, அந்த செடி உள்ள இருக்கு, அந்த முண்டி கிடக்குதுல, அந்த செடி உள்ள நம்ம
ஆளே இல்லை, எதுக்கு பைப் லைன் போட்டு
எதுக்கு பைப் லைன் போட்டுருக்காங்க?
ஆளே இல்லாத வீட்டுக்கெல்லாம் பைப் லைன் போட்டு வச்சிருக்காங்க. ஆள் குடியே வரல. குடி கிடையாது. ஒருத்தர் வரல. இந்த தெருவா எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க, கொஞ்சம் பாருங்க இந்த இடத்த. இதுல எப்படி மனுஷன் உட்கார்ந்து நடமாடுவான்? இது எப்படி வருவாங்க?
ஆள் வீடு கிடையாது.
ஆளு கிடையாது.
எல்லாரும் குடி வருவாங்க, வசதி இல்லாம வர மாட்டாங்க. இங்கெல்லாம் பாத்தீங்க.
இது வந்து
ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு திசையே தெரியாது.
ஹவுஸ்ஃபுல் ஆயிரும்.
ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருட்டு.
எல்லாம் டூ வீலர் இருக்கு. அதனால நான் தைரியத்துல உட்கார்ந்து இருக்கேன். ஒரு அவசரத்துக்கு எப்படினாலும் போய்
இவங்க எல்லாம் எப்படி வருவாங்க?
இந்த போரையும் வச்சிருக்கான். 1,07,000 ரூபாய் போட்டிருக்கான். இந்த தொட்டிக்கும் அந்த இதுக்கும் 1,70,000 ரூபாயா, 7,000 ரூபாயா? என்ன போட்டிருக்கான் பாருங்க.
கிழக்கை போனி யாரும் கீழே
இது எதுக்குன்னு கேட்கான். 1,07,000 ரூபாய் பில்லு போட்டு வச்சிருக்கு. 1,07,000 ரூபாய் இது எதுக்கு?
சம்மந்தம் இல்லாம தோண்டி அதை
இது என்ன, இதை தோண்டி போறதுக்கு 1,07,000 ரூபாய் பில்லா? இதுல இவ்வளவு காணும் தண்ணி மழை நேரத்துல விளையாண்டு இறங்கி நின்று போட்டா பிடிச்சோம்.
ஒரு ஆளு
தொட்டிக்கு 1,07,000 ரூபாயா?
ஆடு மாடு சின்ன கண்ணு விட்டு விழுந்துருது. நாங்க அன்னைக்கு
ராஜதரணி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாவுடன் சிவா. உள்ளூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ராஜதரணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.